IPL தொடருக்கான மெகா ஏலம் சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் நடைபெற்றது. மிக சிறப்பாக மெகா ஏலம் நடத்தி முடிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்தந்த அணிகளின் ரசிகர்கள் தங்கள் அணி எப்படி வந்துள்ளது என்பது தொடர்பாக விவாதித்து வருகின்றனர். இந்த நிலையில் IPL தொடரின் முன்னாள் சேர்மனான லலித் Modi யின் பேட்டி அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக IPL போட்டிகளில் அம்பையர்கள் செட்டிங் செய்யப்பட்டார்கள். பிளின்டாப்பை சிஎஸ்கே அணி ஏலம் எடுக்க வேண்டும் என்பதற்காக எல்லா அணிகளிடமும் அவர் ஏலம் எடுக்கக்கூடாது என கேட்டுக் கொள்ளப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி உரிமையாளர் சீனிவாசன் BCCI செயலாளராக இருந்ததால் இந்த மோசடிகளை எல்லாம் அவர் செய்தார் என லலித் Modi குற்றம் சாட்டியுள்ளார். அவரின் இந்த குற்றச்சாட்டுகள் IPL cricket போட்டிகள் மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கியுள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மீது ஏற்கனவே மேட்ச் பிக்சிங் உள்ளிட்ட பல புகார்கள் எழுந்தன. இது குறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் அந்த அணி மேட்ச் பிக்சிங் செய்ததாக கூறி 2 ஆண்டுகள் IPL போட்டிகளில் பங்கேற்கவும் தடை விதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் IPL தொடருக்கு திரும்பிய அந்த அணி 5 முறை IPL கோப்பைகளை வென்ற இரண்டாவது அணியாகவும் உள்ளது. இப்போது நடைபெற்று முடிந்த IPL 2025 தொடருக்கான ஏலத்திலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி குறிப்பிட்ட பிளேயர்களை டார்கெட் செய்து எடுத்தனர். டெவோன் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, அஸ்வின் ஆகியோரை எடுத்தது அந்த அணி. தோனியை ஏற்கனவே ரீடைன் செய்து வைத்திருக்கிறது. மீண்டும் ஒருமுறை IPL champion பட்டத்தை வென்று தோனியை வெற்றியோட வழி அனுப்பி வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இம்முறை சிஎஸ்கே அணி இருக்கிறது. இந்த சூழலில் தான் IPL முன்னாள் தலைவர் லலித் Modi பல பகிர் குற்றச்சாட்டுகளை ராஜ் ஷமானி யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். அந்த பேட்டியில் லலித் Modi பேசும்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடும் போட்டிகளுக்கு சென்னையை சேர்ந்த அம்பையர்கள் நியமிக்கப்பட்டனர் என கூறியுள்ளார். வேறு அம்பையர்கள் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி போட்டிகளுக்கு நியமிக்கப்பட்டாலும் அவர்கள் மாற்றப்பட்டதாகவும் தெரிவித்திருக்கும் லலித் Modi இதனை செய்தது எல்லாம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் உரிமையாளரும் அப்போதைய BCCI செயலாளராக இருந்த சீனிவாசன் என தெரிவித்துள்ளார். பிளின்டாப் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக வேண்டும் என்பதில் சீனிவாசன் உறுதியாக இருந்தார். அவர் எந்த அணியும் ஏலம் எடுக்கக்கூடாது என்பதை முன்கூட்டியே தெரிவித்துவிட்டார். ஆனால் எல்லா அணிகளிடமும் பிளின்டாப்பை ஏலம் எடுக்க வேண்டாம் என நாங்கள் முன்கூட்டியே கேட்டுக்கொண்டோம் என்றும் தெரிவித்துள்ளார். இது தவிர இன்னும் பல குற்றச்சாட்டுகளையும் அவர் முன்வைத்திருக்கிறார். இந்தியாவில் T20 league cricket வெற்றி பெறும் என்று BCCI முன்னாள் தலைவரான ஸ்ரீனிவாசன் கருதவில்லை. அவருக்கு IPL தொடர் தொடங்கியதை பிடிக்கவில்லை. IPL ஒத்து வராத ஒரு தொடர் என நினைத்தார். ஆனால் அனைத்தும் சரியாக நடந்து வெற்றி பெற்றவுடன் பலரும் IPL முக்கிய பொறுப்புக்குள் வர வேண்டும் என நினைத்தார்கள். அப்போது BCCI செயலாளராக சீனிவாசன் செயல்பட்டார். அவர் எப்போதுமே எனக்கு எதிராக செயல்படுவார். அவருடைய நடவடிக்கையை நான் எதிர்ப்பதால் IPL தொடரில் பல முறைகேடுகளை அவர் செய்தார்.
IPL போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி விளையாடும் போது சென்னையை சேர்ந்த நடுவர்களை நியமித்து போட்டியை நடத்துவார். இதை நான் எதிர்த்து கேள்வி கேட்டேன். இதுவும் ஒரு பிக்சிங் தான் என்று நான் அவருக்கு எதிராக குரல் எழுப்பினேன். இதனால் என் மீது கடும் கோபம் கொண்ட சீனிவாசன் எனக்கு எதிராக செயல்பட தொடங்கினார். IPL தொடர் வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்பதற்காக நான் அதையும் செய்தேன். சீனிவாசனை எதிர்ப்பதன் மூலம் மற்ற கிரிக்கெட் வீரர்களின் வாழ்க்கை பாதிக்கக்கூடாது என்பதற்காக நான் அதற்கு ஒப்புக்கொண்டேன். அனைத்து அணிகளிடமும் பிளின்டாப்பை யாரும் கேட்காதீர்கள் என்று கூறினேன். எங்களுடைய காட்டில் சீனிவாசன் ஒரு முள்ளாகவே இருந்தார். அந்த முல்லை களை எடுக்க நான் முயற்சி செய்தேன் என்று லலித் Modi கூறியிருக்கிறார். இந்நிலையில் சிஎஸ்கே அணி மீதான லலித் Modi யின் குற்றச்சாட்டுகள் IPL cricket போட்டிகள் மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கியுள்ளது. லலித் Modi யின் இந்த குற்றச்சாட்டுகள் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரசிகர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே அந்த அணி மீது மேட்ச் பிக்சிங் புகார்கள் இருக்கும் நிலையில் IPL 2025 தொடருக்கு முன்பாக லலித் Modi வைத்திருக்கும் இந்த குற்றச்சாட்டுகள் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் IPL தொடர் என்பதை கபில் தேவ் நடத்திய ICL தொடரின் மறு உருவாக்கம்தான். ICL தொடரில் விளையாடிய அம்பாதி ராயுடு, ஸ்டூவர்ட் பின்னி உள்ளிட்டோர் BCCI ஒப்பந்தம் கிடைக்காமல் நீண்ட நாட்களாக பாதிப்பை சந்தித்து வந்தது குறிப்பிடத்தக்கது.